என் அன்பான உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் ஒன்றியம் செட்டிக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவருமாக திகழக்கூடிய கே முத்துலட்சுமி கிருஷ்ணசாமி அவர்களுக்கு வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒரு சிறந்த என்ஆர்சிஎஸ் அந்த பணியை வந்து திட்டத்தை வந்து சிறப்பாக செயல்படவும் கொடுத்து சிறந்த ஊராட்சி மன்ற தலைவரை வந்து பெற்றிருக்கிறாங்க. தலைவர் சிறந்த ஊராட்சி மன்ற தலைவர்ன்ற வந்து பட்டத்தை வந்து மத்திய அரசு அதை உள்துறை இணையமைச்சர் சார்பாக வந்து அதை வந்து மத்திய அரசு சார்பாக எஸ்பி சிங் பாகே அவர்கள் வந்து இந்த விருதை வந்து வழங்கி கௌரவப்படுத்தி சிறப்பாக வந்து அந்த ஊர் மக்களுக்கு அந்த ஊராட்சி மன்றத்திற்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டான சிறப்புமிக்க ஒரு ஊராட்சி மன்ற தலைவராக செயல்பட்டு கொண்டு இருப்பவர் தான் அண்ணன் திரு எஸ் கிருஷ்ணசாமி அவர்கள். இப்போ சமீபத்தில் கூட பார்த்துருப்பீங்க, நேற்றைய தினம் நே இப்போ வந்து அவர்களுக்கு வந்து வடக்கு கோனார்கோட்டை கிராமத்தில் கூட மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றுள்ளது. அந்த கயத்தார் அணி வந்து ஊராட்சி மன்ற தலைவர் திரு எஸ் கிருஷ்ணன் அவர்கள் தான் வந்து பரிசு தொகை பத்தாயிரமும் அந்த கோப்பையமும் கோப்பையும் கொடுத்து வெற்றி கோப்பையும் கொடுத்து அதை வந்து அந்த விழாவில் பங்கெடுத்து அவர்களுக்கு வந்து அதை நிகழ்த்தி காட்டினாங்க. இவர்களுடைய பணி வந்து ஒரு ஒப்பற்ற பணியாக இருக்குது. அந்த தொகுதியில் அந்த கயத்தாறு ஒன்றியம் செட்டிக்குளம் அந்த கிராமத்தில் வந்து இந்த ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கிறாரு. இவர் எந்த சமுதாயத்துக்கும் பாகுபாடு பார்க்குறவர் கிடையாது. அனைவருக்குமே எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் அவர்களுக்கு வந்து சிறப்பான அந்த உதவிகளையும் மக்கள் பணிகள் அப்படின்னு பார்க்கும்போது சிறப்பாக செய்கிறார். அந்த ஊர் கிராமமாக இருக்கட்டும், அந்த ஊர் கிராமத்தில் கபடி போட்டிகளாக இருக்கட்டும், இளைஞர்களுக்கு இல்லை படிக்கும் மாணவர்களாக இருக்கட்டும் அவர்களுக்கு உதவிகள், விழாக்களாக இருக்கட்டும், அந்த விழாக்களில் பங்கெடுத்து அவர்களுக்கு ஊக்கத்தையும் உற்சாகத்தையும் கொடுக்குறாங்க, உதவிகளையும் செய்கிறாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த ஊரில் சாலை வசதி, குடிநீர் வசதி, கால்வாய்கள் அமைத்து நீர்ப்பாசனத்தை வந்து தேக்கம் செய்து அந்த பூமியினுடைய வளத்தை பெருக்குவதற்கும் நீரும் நீரை தேக்கி வைப்பதற்கான தண்ணீரை வந்து சேமிப்பு வைப்பதற்கான தடுப்பு அணைகளும் வந்து அதை வந்து கட்டப்பட்டு ஒரு சில பகுதிகள் தூர்வாரப்பட்டு தடுப்பு சுவர்களும் அமைக்கப்பட்டு இப்படி ஏகப்பட்ட பணிகளை வந்து செய்து கொண்டே இருக்காங்க. சாலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த தெருக்களில் வந்து அந்த சிமெண்டாலான அந்த சதுரக்கற்களால் கூட பதித்து அதை அருமையாக வந்து இன்றைக்கு உள்ள ஜென்ரேஷன் மாதிரி அருமையாக வந்து அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டுட்டு வந்து கொண்டு இருக்கிறாங்க. அதை பார்த்தா சுடுகாட்டுக்கு தேவையான வசதிகள், அந்த ஊர் மக்களுக்கான தண்ணீர் தொட்டிகள், இப்படி பார்த்தா ஏகப்பட்ட விஷயங்களை வந்து அந்த ஊராட்சி மன்றத்திற்கு உட்பட்டு என்னென்ன நலப்பணி திட்டங்கள் இருக்குதோ அனைத்தையும் வந்து சிறப்பாக செயல்படவும் கொடுத்து மக்களுக்காக பணியாற்றி கொண்டு வரும் ஒரு அன்பு உள்ளந்தான் திரு அண்ணன் எஸ் கிருஷ்ணசாமி அவர்கள். அவர்களுடைய இந்த பணி வந்து சிறப்பான பணியாக தொடர்ந்து கொண்டே அமைந்து கொண்டிருக்கின்றது. மேலும் மேலும் அவர்களுடைய இந்த பணி தொடர அவருக்கு எப்பொழுதும் அந்த மக்கள் வந்து பேர் ஆதரவு கொடுத்து இந்த இப்படிப்பட்ட ஒரு நல்ல உள்ளங்களை வந்து நம்ம வந்து எப்பொழுதுமே வந்து அந்த கிராமத்துக்கு வந்து வச்சு வைத்து கொள்ளப்பட வேண்டும். ஏண்டா அவர்கள் வந்து ஒரு சிறந்த ஊராட்சி மன்ற தலைவராகவே டெல்லியில வந்து அவங்க வந்து விருது பெறாங்க. என்ஆர்சிஎஸ் அந்த சிறப்பாக வந்து அந்த திட்டத்தை வந்து செயல்படிவம் கொடுத்து சிறந்த ஊராட்சி மன்ற தலைவராக வந்து ஒரு மத்திய அரசு வந்து வந்து மத்திய உள்துறை இணை அமைச்சர் ச கையில் வந்து எஸ்பி சிங் பாகு பாகே அவர்கள் அவர்கள் தான் அந்த வந்து அந்த பரிசை வந்து சிறந்த ஊராட்சி மன்ற தலைவருக்கான அந்த சான்றிதழையும் கொடுத்து அவருக்கு மெடல் கொடுத்து அவரை வந்து அங்கே வந்து கௌரவிச்சு ஒரு பட்டத்தையும் பெறுறாங்க. அப்போ அப்படிப்பட்ட நபர்களை வந்து நம்ம வந்து அந்த ஊராட்சி மன்றத்துக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு பயன்பாட்டிற்கும் அவரை வந்து வைத்துக்கொள்வது வந்து சிறந்த ஒரு அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு சேவையாக அமையும் என்பதை தான் காட்டுது. ஏன்னா அவர்களுடைய பணி வந்து அவ்வளோ சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாருக்குமே வந்து உதவிகள் வந்து அதில் வந்து பாகுபாடு பார்க்கறது கிடையாது. உடனே தான் தலைவர் நான் அது அப்படி அந்த ஈகோலாம் பார்க்காம கூப்பிட்ட உடனே மக்களுக்கு வந்து ஒரு சேவை செய்யும் மனப்பக்குவத்துடன் செயல்பட்டு கொண்டு இருப்பவன்றதை செயல்பாடுகளுடன் செயல்பட்டு கொண்டு இருப்பவர் தான் திரு எஸ் கிருஷ்ணசாமி அவர்கள்.
தூத்துக்குடி கயத்தாறு செட்டிக்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களை பற்றி தான் இதில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. அந்த மக்களும் வந்து அந்த பகுதியில் உள்ள மக்களும் அவரை வந்து எப்பொழுதுமே இப்படி நல்ல உள்ளங்களை உங்களுடைய கிராமத்திற்கு வைத்துக்கொள்வது உங்களுக்கு சிறப்பாக அமையும் என்பதை இந்த IRAVATHAM MEDIA சார்பாக உங்களுடன் ஒருவனாக பதிவிடப்படுகின்றது. வாழ்த்துக்கள் உறவுகளே.
வேற யாருக்காவது அவங்களுக்கு.